சிவாயவே. சிவா.
அது அந்த வில்லூர் சைடு இவரு வச்சிருந்தேன் அழகா
சிவா. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. சோர்க்கவும் தேனிபுறத்தென்றலும் என் சுந்தரனும் சீர்கோலவாத ஊர் தேசிகனும் முற்கோழி வந்திரலேல் நீர் எங்கே மாமறை நூல்தான் எங்கே எந்தை பிரான் ஐந்தெழுத்தெங்கே. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமு திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எமுயிர் துணையே. நம பார்வதி பதியே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவமே போற்றி.
என்னார்க்கும் உடைய இறையா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பின்னுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே
போற்றி போற்றி.
சிவா. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதால் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பாந்தாள் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயேந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்றே அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தெழுந்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி புழுவாய் புடலாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆய்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாமிமலா பொய்யாயினே எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல் விளக்கு நல்லறிவே. ஆக்கமல விருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழியே நின்ற மறையானே. கறந்த பால் கண்ணலோடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்தே மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தோ வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தானிலாதே சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியார்க்கு தாயீர் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராரமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் நாருயிராய் நின்றானே. இன்பமோ துன்பமோ இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துண்ணருளே தோன்ற பெருமையனே. ஆதியனே அந்தோ நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாவையகத்தே வெவ்வேறு வந்தறிவா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனியமையா அரணே ஓ என்னென்று போற்றி புகைந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞான மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புல குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார். சிவனடிக்கு பல்லோரோ ஏத்த பணிந்து. சிவா. ஆரூரமந்த அரசே போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா.
ஓம் நம சிவாய.
சூரியன் சூரியன் மொல்ல சூரியன் சூரியன் சூரியன்.
டேய் இங்க பாரு.
தோடுடைய செவியன் விடையேறியோர் பூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவக்கல்வன் ஏடுடைய மலரால் முனை நான் இணைந்தேத்த அருள் செய்தே. சீருடைய பிரமாபுரமேவிய பிரம்மாணிவனன்றே. சிவாய நமோ நம சிவாய. நற்றிணையாவது நம சிவாயவே. சிவா சிவா. சிவா. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றிணை ஆவது நமச்சிவாயவே.
நம சிவாய.